செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இந்த பதிவில் நாம ஏகாதசி அப்படிங்கிற ஒரு சிறப்பான தினத்தை பத்தி நாம பார்க்க போறோம். பெருமாளை கொண்டாடுற தினங்கள்ல ஏகாதசி நாளும் ஒன்று. அதுவும் ஒவ்வொரு வருடமும் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு ஒரு ரொம்ப சிறப்பான தினம் வரும். அதற்கு ஒரு முன்னோட்டமா இந்த ஏகாதசி தோன்றிய கதையை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த கதை பத்ம புராணத்துல உத்தரகாண்டத்துல அத்தியாயம் 36ல இருந்து எடுக்கப்பட்டது. இந்த கதைக்குள்ள போலாம் வாங்க. கிருதயுகத்தில் வாழ்ந்து வந்த முரசாசுரன் என்னும் கொடூர அரசன் தேவர்களை துன்புறுத்தி அவர்களை ஸ்வர்க்கத்திலிருந்து விரட்டி அடித்தான். இந்திரனோட தலைமையில எல்லா தேவர்களும் கரம் குவித்து துதி பாடி பாற்கடலில் பள்ளி கொண்ட சுதர்சனம் ஏந்திய கருட வாகனர் ஸ்ரீ விஷ்ணுவிடம் தங்களோட குறைகளை முறையிட்டாங்க. அசுரனின் கொடுமைகளை கேட்ட பகவான் விஷ்ணு தேவர்களுக்கு உதவுவதாக உறுதியளித்து முரசாசுரனுடன் போரிட்டார். தனது அம்புகளாலும் சுதர்சனத்தாலும் அசுர சேனைகளை விரட்டியடித்தார். நீண்ட காலம் நடைபெற்ற அந்த யுத்தத்தின் நடுவில் பகவான் விஷ்ணு பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஹேமவதி என்ற குகைக்குள் ஓய்வெடுப்பதற்காக சென்றார். அவரை தேடி அங்கு வந்த முரசாசுரன் உறக்கத்திலிருந்த விஷ்ணுவிடம் போரிட விரும்பிய போது ஸ்ரீ விஷ்ணுவின் உடலிலிருந்து பற்பல ஆயுதங்களுடன் அஸ்திரங்களுடனும் ஒரு அழகான மங்களகரமான மகள் தோன்றினாள். அசுரனுடன் தொடர்ந்து போரிட்ட தேவி இறுதியில் அவனது தலையை வெட்டி வீழ்த்தினாள். பகவான் விஷ்ணு துயில் எழுந்தபோது முரசாசுரன் மரணமடைந்திருப்பதை தன் முன் கூப்பிய கரங்களுடன் இருக்கும் தேவியையும் கண்டு, நீ யார் என்று வினவினார். தங்கள் உடலிலிருந்து தோன்றியவள் நான். உறக்கத்தில் இருந்த தங்களை இந்த அசுரன் கொல்ல முயன்றதால் நான் இவனை கொன்றுவிட்டேன் என்று அவள் பதிலளித்தாள். மகிழ்ச்சியுற்ற பகவான், என்னுடைய ஆன்மீக சக்தியான நீ ஏகாதசி 11வது திதியில் தோன்றியதால் ஏகாதசி என்று அழைக்கப்படுவாய். நீ தோன்றிய நாளில் விரதம் இருப்பவர்கள் எல்லாவித பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டு பக்தி நிலையை அடைவர் என்று நல்ல வரம் நல்கினார். பின்னர் சிறப்பு வாய்ந்த இந்த ஏகாதசி ஒவ்வொரு மாதத்திலும் இருமுறை வெவ்வேறு ரூபங்களில் தோன்றினாள்.
இந்த ஏகாதசியை பத்தி அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு ஒரு சமயத்துல. ஓ ஜனார்த்தனா, ஏகாதசி நாட்கள்ல முழு விரதமாகவோ சாயங்காலம் அல்லது மதியம் ஒருவேளையோ மட்டும் உணவு உட்கொண்டோ விரதம் மேற்கொள்வதன் புண்ணிய பலன் என்ன, அவற்றை கடைபிடிக்கும் நெறிமுறைகளும் என்ன அப்படின்னு சற்று விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், ஓ அர்ஜுனா, கார்த்திகை மாதம் கிருஷ்ண பட்சத்தில் வரும் ஏகாதசியே ஒருவர் புதிதாக ஏகாதசி விரதம் மேற்கொள்ள தொடங்குவதற்கு ஏற்றது. ஏகாதசிக்கு முன்தினமாகிய தசமி அன்று சந்தியா வேளையில் இரவு உணவு உட்கொள்ள வேண்டும். அடுத்த நாள் காலை விரதம் இருப்பதற்கு சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மதியம் நதி, ஏரி அல்லது குளத்தில் நன்றாக குளிக்க வேண்டும். இவை மூன்றுமே இல்லை என்றால் கிணற்று நீரிலாவது குளிக்க வேண்டும். பூமி தேவியை நோக்கி இவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஓ அஸ்வகிரந்தி, ஓ ராதா கிரந்தி, ஓ விஷ்ணு கிரந்தி, ஓ வசுந்தரே, நான் முற்பிறவியில் இருந்து இதுவரை சேர்த்து வைத்துள்ள பாவங்களை எல்லாம் களைந்து வீடு பேறு கிடைக்கச் செய். விரத நாளில் சில நியமங்களை கடைபிடிக்க வேண்டும். அதாவது வேதங்களையும் பிராமணர்களையும் தேவர்களையும் அவதூறாக பேசுவோருடன் பேசுவதையும் தவிர்க்க வேண்டும். தவறான பெண்களுடன் தொடர்பு கொள்வோர், கொள்ளைக்காரர், கோயில்களை கொள்ளையடிப்போருடன் அறவே பேசுதல் கூடாது. இவ்வாறு எவருடனாவது பேசவோ பார்க்கவோ ஏற்பட்டால் அதிலிருந்து தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள சூரியனை நேராக பார்க்க வேண்டும். அதற்கு பின்னர் முதல் தர உணவு, மலர் மற்றும் தீபம் கொண்டு தூய பக்தியுடன் கோவிந்தனை வணங்க வேண்டும். பகல்ல தூங்குதல் கூடாது. உணவு நீர் இரண்டையும் விடுத்து விரதம் இருப்போர் இசைக்கருவிகளுடன் இரவு முழுவதும் பகவான் நாம சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். இவ்வாறு இரவு முழுவதும் விழித்து தூய பக்தியில் லயித்த பக்தன் காலையில் தேர்ந்த பிராமணர்களை வணங்கி கொடை வழங்க வேண்டும். பக்தியில் கருத்தூன்றி இருப்போர் சுக்லபக்ஷ ஏகாதசி போன்றே கிருஷ்ணபக்ஷ ஏகாதசியும் முக்கியமாக கருத வேண்டும். இவ்வாறு ஏகாதசி விரதம் மேற்கொண்டோர் அடையும் பலன்களை கூறுகிறேன் கேள் அர்ஜுனா அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. சங்கோதர கஷேத்திரத்தில் குளிப்பதிலும் கதாதரை நேரடியாக பார்ப்பதிலும் கிடைப்பதைப் போல் 16 மடங்கு புண்ணியம் திங்கட்கிழமை வரும் பௌர்ணமி நாளில் அளிக்கும் கொடையும் சங்கராந்தி என்று வழங்கப்படும் கொடையும் சாதாரண கொடையை விட 100,000 மடங்கு பெரியது. இத்தகைய பலன் இந்த ஏகாதசி விரதம் மேற்கொள்வதால் கிடைக்கும். சூரிய சந்திரகிரகங்களில் குருஷேத்திரம் செல்வதால் கிடைக்கும் பலன் இதனால் கிடைக்கும். அஸ்வமேத யாகத்தை விடவும் 100 மடங்கு அதிக புண்ணியமும் ஒரே ஒரு முறை ஏகாதசி விரதம் இருப்பதால் கற்றுத் தேர்ந்த பிராமணருக்கு 1000 பசுக்களை தானம் அளித்த புண்ணியமும் கிடைக்கும். 10 நல்ல பிராமணருக்கு உணவளிப்பதை விட ஒரு பிரம்மச்சாரிக்கு உணவளிப்பது சிறந்தது. தேவை உடைய மரியாதைக்குரிய அந்தணனுக்கு நிலம் வழங்குவது அதைவிட 1000 மடங்கு பலன் அளிக்கவல்லது.
ஒரு கன்னிப்பெண்ணை படித்த பொறுப்பான இளைஞனுக்கு மணம் செய்து கொடுப்பது அதைவிட 1000 மடங்கு பலனளிக்கவல்லது. பலன் ஏதும் எதிர்பாராமல் சிறு குழந்தைகளுக்கு ஆன்மீக கல்வி அளிப்பது அதைவிட 10 மடங்கு பலன் தரவல்லது. பசித்தவருக்கு உணவளிப்பது அதனினும் 10 மடங்கு சிறந்தது. அன்னதானம் முன்னோர்களையும் தேவர்களையும் சந்தோஷப்படுத்தும். இருப்பினும் ஏகாதசி விரதத்தின் பலனோ அளவிடற்கரியது. ஏகாதசி அன்று பூரண விரதமாகவோ அல்லது ஒருவேளை மட்டும் தானியம் பருப்பு வகைகள் சேர்க்கப்படாத உணவை மட்டும் உண்டோ விரதம் இருக்கலாம் அப்படின்னு கிருஷ்ணர் விளக்குகிறார். இங்கனம் ஏகாதசி விரதம் இருப்போருக்கு ஆன்மீக வளர்ச்சியில் தடங்கல்கள் நீக்கி வாழ்வை முழுமை உறச் செய்வேன். ஓ அர்ஜுனா, இதுவே ஏகாதசியின் தொடக்கம். ஏகாதசிக்கு இத்தனை மகத்துவம் உள்ளது. மகா துவாதசியும் இதுவும் வேறல்ல. வளர்பிறை தேய்பிறை என்ற பாகுபாடும் இல்லை. துவாதசி அன்று புண்டரீகாட்சனை வணங்கி அவன் பாதார விந்தத்தில் சமர்ப்பித்த நீரை அருந்தி விரதம் முடிக்க வேண்டும். துவாதசி அன்று ஒருவர் பகலில் தூங்குதல் கூடாது. மற்றவர் வீட்டில் உண்பதும் ஒரு வேளைக்கு மேல் உண்பதும் கூடவே கூடாது. தேன் உட்கொள்வதும் உடலில் எண்ணெய் பூசிக்கொள்வதும் வெண்கலத்தட்டில் உண்பதும் உளுந்தை உணவில் சேர்ப்பதும் தவிர்க்கப்பட வேண்டும். இரவு பகல் ஏகாதசி துவாதசி நாட்களில் விஷ்ணுவின் லீலைகளை தூய பக்தர் சொல்ல கேட்போர் விஷ்ணுலோகம் செல்லும் பாக்கியம் பெறுவர். ஏகாதசி மகிமை ஒரு வாக்கியம் ஏதேனும் கேட்போர் அந்தணனை கொல்லுதல் போன்ற எந்தவித பாவங்களிலிருந்தும் விடுபடுவர். இதில் ஐயமில்லை. விஷ்ணு பகவானை வழிபட இதைவிட சிறந்த வழி ஒன்றுமில்லை. இங்கனம் முடிந்தது ஏகாதசியின் மகிமை. அதாவது ஏகாதசி விரதம் ஆரம்பிப்போர் இந்த மாதத்தில் வர்ற, அதாவது நாளை இருக்கிற இந்த உற்பன்ன ஏகாதசியில் நம்மளோட ஏகாதசி விரதத்தை ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்து ஒவ்வொரு ஏகாதசியும் நாம் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு ஏகாதசியும் விரதம் இருந்து அதோட பலன்களை நாம் விஷ்ணு பகவான்கிட்ட வேண்டி பெறலாம். ஏகாதசின பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். ஆத்ம நமஸ்தே. வாழ்க வளமுடன். ஹரி கிருஷ்ணா. வெற்றி உமதே.